ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா, இப்போ வந்து டைல்ஸ் போட்டு முடிச்சுட்டு பட்டி வந்து மூணாவது கோட்டு மாதிரி பண்ணுற பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒயிட் வாஷ்லாம் வந்து பண்ணுவாங்க. பண்ணும்போது இந்த பெயிண்டர்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டூலு கொண்டு வருவாங்க. இது தேனி, மதுரை சைடு, எங்கள் சைடெலாம் வந்து இது கோக்காளி சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொண்டு வருவாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அது யூஸ்வலாக இது வந்து லோ கிளாஸ், அதாவது ரொம்ப குவாலிட்டி இல்லாத ஒரு ஸ்டூலுங்க. இது கீழே இருக்கக்கூடிய புஷெல்லாம் வந்து போயிடும் கொஞ்ச நாள்லேயே வந்து. ஸோ அதனால் வந்து அதை வந்து இதுவே வந்து டைல்ஸை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி விடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, இங்கே என்ன கட்டியிருக்கான் பாருங்க, சைக்கிள் டியூப் வந்து வாங்கி கொடுத்துடலாம். பழைய டியூப் ஏதாவது சைக்கிள் டியூப் இருந்துச்சுன்னா அதை வாங்கி இந்த மாதிரி வந்து ரெண்டில் வந்து கட்ட சொல்லலாம். அது வந்து நல்ல ஒரு புஷ் மாதிரி வந்து ஆக்ட் ஆகும். ஸ்க்ராட்ச் வந்து உங்களுக்கு விழுறது வந்து கம்மியாகும். ஸோ அதனால் வந்து சுத்தமாக ஸ்க்ராட்சே வந்து வராது. இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயந்தான் நம்ம சொல்லுவோம். அதை ஒத்துக்காமல் அவங்க வந்து இல்லை நான் சாக்கு கட்டிக்கிறேன், துணி கட்டிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து அந்த துணிலாம் வந்து ஈஸியாக வந்து ஓட்டை விழுந்துருங்க. இது அட்லீஸ்ட் கொஞ்சமாவது வந்து நிலைக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயம். இப்படி இந்த மாதிரி மேலே ஒரு பலகை போட்டுட்டு இந்த மாதிரி பக்கத்தில் இன்னொரு ஸ்டூலும் வச்சுட்டு மேலே சீலிங்க்கெலாம் வந்து இப்போ பட்டி பார்க்குறாங்க, இப்போ இந்த சீலிங் இந்த மாதிரி பட்டி பார்க்குறாங்க செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வேலை வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் சொல்லி பாருங்கள், கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து அடமெண்ட்டாக கேட்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து நம்ம சொல்லி வந்து கூட இருந்து சொல்லி புரிய வைக்கணும். இதுதான் வியூவர்ஸ் இதில் விஷயம். Thanks for வாட்சிங். பை.